வணக்கம் நண்பர்களே, நான் ramanan astrologer, PYK Yoga astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து மார்கழி மாதத்துக்குரிய பொது பலன்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் வந்து நம்ம இப்போ வந்து கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசின்னு சொல்லும்போது சனீஸ்வரருடைய மூல திரிகோணஸ்தானம், அங்கே வந்து சனீஸ்வரரே இருக்கார். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். உங்களுடைய நான்காம் இடத்துல வந்து குரு பகவான், உங்களுக்கு 2, 11 கூடிய குரு பகவான் வந்து வக்கரமாக இருக்கார், ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கார். உங்களுடைய ஆறாம் இடத்துல, அதாவது கடகத்துல வந்து செவ்வாய் வந்து வக்கரமாக இருக்கார். அதே மாதிரி உங்களுடைய எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். உங்களுடைய 10ஆம் இடத்துல உங்களுக்கு 5, 8 கூடிய புதன் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அவர் வந்து ஜனவரி 1ஆம் தேதி 11க்கு வந்துடுவார், அதாவது தனுசுக்கு வந்துடுவார். தனுசுல வந்து சூரிய பகவான் இருக்கார். உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்து உங்களுடைய யோகாதிபதியான சுக்கிரன் இருக்கார். அவர் வந்து 30ஆம் தேதி வாக்குல, டிசம்பர் 30 வாக்குல வந்து சனீஸ்வரரோட சேருவார் கும்பத்துல. இது வந்து அற்புதமான ஒரு காலம் கும்பராசி அன்பர்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப உகந்த காலம். இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது புது டாக்குமெண்டேஷன், அதாவது பிஸ்னஸ் டீல் போடுவது, இல்லை ஒரு வீடு வாங்குறீங்க, ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கன்னா அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, இல்லை அந்த டாக்குமெண்ட் சைன் பண்ணி நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது, அதுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப உகந்த காலம். உங்களுக்கு ரொம்ப நாளாக லோன் கிடைக்கல, ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கோ வண்டி வாங்குறதுக்கோ நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஒரு குதூகலமான ஒரு ட்ராவல் எங்கேயாவது போயிட்டு வரலாம். உங்கள் லைஃப் பார்ட்னரோட சேர்ந்து நீங்கள் வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணணும் அப்படின்னாக்கா அது பிஸ்னஸ் விசிட் கம்பைன் பண்ணி கூட நீங்கள் போயிட்டு வரலாம். அதுவும் உங்களுக்கு வந்து லாபகரமாக முடியக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மெயினாக வந்து நாலாம் இடத்து பிரச்சனை, சுகஸ்தானத்துக்குரிய பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கும். ரொம்ப நாளாக டயத்துக்கு சாப்பிட முடியல, டயத்துக்கு தூங்க முடியல, நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து கொஞ்சம் லெஷர்லியாக இருக்கும். நல்ல ஒரு சுகிருதமான ஒரு காலமாக இருக்கும். இதில் வந்து ரெப்ளனிஷ் பண்ணிக்கோங்க, உங்களை நீங்களே ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு நீங்கள் முன்னேறுவதற்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. உங்கள் உத்தியோகம் பார்க்கும் அன்பர்களுக்கும் வந்து இந்த காலகட்டம் வந்து நன்றாகவே இருக்கும். ஏன்னாக்கா உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பீரியட்ல வந்து உத்தியோகம் பார்க்கும் அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் வந்து யோகாதிபதி ஆயிட்டார். அவர் வந்து ராசிலேயே இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இத்தனை நாளாக தடையாக இருந்த விஷயங்கள்லாம் வந்து ஸ்மூத்தாக போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வந்து இருக்கு. அதுவும் வந்து பாசிட்டிவாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டம் வந்து சூப்பர் பீரியட். இதை வந்து 100% ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன செக் பாயிண்ட் என்னதுன்னா, உங்களோட டாக்குமெண்டேஷன் எது பண்ணுறதாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சைன் பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸ். மற்றபடி எல்லாமே இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. All the best. நன்றி, வணக்கம்.